ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் ஒரு கதை பண்ண கதையோட ஹெட்டிங் குட்டி தூக்கம். ஒரு அம்மா ஒரு பாப்பாவை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் அவளை விட்டு வீட்டுக்கு வந்தாங்களாம். மறுபடியும் ஒரு ஈவினிங்காக ஸ்கூல்லேருந்து பாப்பாவை பிக்கப் பண்ண வரலான்னு மறுபடியும் அவங்க அம்மா ஸ்கூலுக்கு வந்து அந்த பாப்பாவை தூக்கிட்டு போனாங்களாம் வண்டியில். இந்த பாப்பாவை பின்னால் உட்காந்து வச்சுருக்காங்க. இந்த பாப்பாவுக்கு சரியான தூக்கம், அதனால வந்து தூங்கிடுச்சு அப்படியே அம்மாவை பிடிச்சிக்கிட்டு. இவங்க வந்து ஸ்பீடாக போவாங்கன்னா இப்படி உளமா தூங்கி தூங்கி இப்படி உளமா அது போல் உழுந்துக்கிட்டே இருந்துச்சான் அம்மாவை பிடிச்சிக்கிட்டு. ஒரு தடவை பிரேக் போட்டாங்கன்னா பின்னால் அந்த பேக் ரொம்ப வெயிட்டாக இருக்குது, பேக் மாட்டிட்டு தான் உட்காந்துச்சு. பின்னால் போயிட்டு வந்துச்சான். விழுறா போலயே போயிட்டு மறுபடியும் வந்துச்சான். அது போல் போயிட்டே தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டே இருந்துச்சான். அப்போதைக்கு ஒரு லாரி, பெரிய லாரி ரோடை கிராஸ் பண்ணிச்சான். இவங்க அம்மா சடனாக ஃபீர் பிரேக் போட்டாங்களாம். இந்த பாப்பா பேக் ரொம்ப வெயிட்டாக இருந்ததுனால அப்படியே பின்னால் போய் கவுண்டு விழுந்துச்சான். இவங்க அம்மா உடனே அதை பார்த்துட்டு இறங்கி அந்த ஸ்டாண்டு போட்டு அந்த பாப்பாவை பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்களாம். அது மட்டும் எல்லாரும் இவங்க இறங்க உடனே எல்லாருமே கூட்டமாக ரவுண்டாக சுற்றி நின்றுட்டாங்களாம். எல்லாருமே பிடிச்சி திட்டினாங்களாம் இந்த அம்மாவை, என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க குழந்தைய முன்னால் தானே நிற்க வைப்பாங்க, இத்தனைக்கும் அந்த குழந்தை அழுத்து கூட இல்லை, குள்ளமாக தான் இருக்குது, நிற்க வைக்கிறதால முன்னால் ஏன் பின்னால் நிற்க வச்சிங்க, அந்த பேகு கூட வெயிட்டாக இருக்குது, நல்ல வேளை அந்த பேகை மாட்டினதுனால தப்பிச்சுது அந்த குழந்தை, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அந்த பேகை மாட்டினதுனால கொஞ்சம் ஒன்று இங்கே அடிபட்டிருக்கு, இல்லைன்னா உடம்பு ஃபுல்லாகவே அடிபட்டிருக்கும்னு சொன்னாங்களாம். அது மட்டும் சாரிங்க சாரிங்கன்னு அவங்க அம்மா சொல்லிட்டு அந்த பாப்பாவை நேராக ஸ்கூட்டரில் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் அதுக்கு ஒரு மருந்தை போட்டு வீட்டுக்கு போனாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பெற்றோர்களே, குழந்தைங்க இந்த இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லா குழந்தைங்களையும் பின்னாலேயே உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த வெயிட்டும் இருக்கும். சில பேர் ஸ்கூல்லேருந்து வரும்போது பேக்கோடையே குழந்தைங்கள உட்கார வைப்பாங்க, அந்த வெயிட்டில் தூங்கிடுவாங்க.
சில பேர் அப்படி தூங்காமல் இருந்தாலும் அப்படியே பிடிச்சிக்கோங்க நம்மளை. நீங்களும் நினைப்பீங்க, நம்ம புடவையை தான் பிடிச்சிருக்கு, நம்ம சுடிதார் சாலை தான் பிடிச்சிருக்கு, வேட்டியை தான் பிடிச்சிருக்குன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த ஒரு நொடியில் அதை விட்டுட்டு பின்னால் போயிட்டு வரவங்க சில குழந்தைங்க. ஏன்னா அவ்வளோவா தெரியாது குழந்தைங்களுக்கு. அதனால் எல்லாருமே முன்னால் நிற்க வச்சுட்டு அப்புறமாட்டி போங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் தட்டுங்க. பாய் பாய்.